ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த ஒரு நிலமையிலையும் வந்து இதை வந்து சரி அது சரிங்கிறத நம்மளால் வந்து யூகிக்கவே முடியாது. அதுதான் நம்ம வாழ்க்கையை சார்ந்த ஒரு விஷயங்கிறது. அதனால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு மனநிலையிலையும் நம்ம வந்து இதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், சில விஷயங்கள் வாழ்க்கையில் கிடைக்காம போகும். அதனால் சரி அண்ணன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக மறுநாள் வந்து சொன்னார், 10 மணிக்கு இன்டர்வியூவாம்மா, நீ போயிட்டு அட்டன் பண்ணு, கிடைக்கிறது கிடைக்கட்டும், நமக்குன்னு இருக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, மனசை வந்து தைரியமாக வச்சுட்டு அட்டன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு ஓகேன்னு நானுமே வந்து அட்டன் பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த இதுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னா நம்மளால் வந்து எதையுமே வந்து இது பண்ண முடியாமல் தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அதுக்காக ஒரு சில விஷயங்களையும் நான் வந்து இது பண்ணி கொண்டுட்டு போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து இன்டர்வியூக்கு அண்ணன் 10 மணிக்கு அவரே கொண்டு வந்து அந்த கம்பெனியில் வந்து என்னை இறக்கி விட்டார். இறக்கி விட்டு ஆல் the பெஸ்ட்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து நான் போயிட்டு அட்டன் பண்ணேன். எனக்கு வந்து போனோடனே கால் பண்ணார். அவர் ஃப்ரெண்டு தான் வந்து கொஞ்சம் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணார். ரெக்கமெண்ட் மீன்ஸ் அங்கே வந்து யாரும் சொல்லி எடுக்க மாட்டாங்க. பட் அங்கே வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொஞ்சம் போயிட்டு அங்கே இது பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து அவரே எனக்கு ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருந்தார், என்னோடய நேம் எல்லாமே வச்சு. அதுக்கப்புறம் அந்த இது இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக நான் போயிட்டு உள்ளார இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே போய் எல்லாமே இது பண்ணேன். ஒரு 2 ரவுண்டு இன்டர்வியூ அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸ்டார்டிங் சேல்ரி வந்து 30,000 ஸ்டார்டிங் அப்படின்னு சொன்னாங்க அந்த நான் போன அந்த இன்டர்வியூக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகிட்டேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, அந்தளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலைனாலும் இந்த ஒரு மாதத்துக்கு அந்த இன்டர்வியூவில் ப்ரிப்பேர் பண்ண விஷயங்கள் என் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக உள்ள விஷயங்கள் தான் அந்த இதுலேயும் கேட்டிருந்தாங்க. அதனால் ஈஸியாக வந்து நான் இதாகிட்டேன். அடுத்த ரவுண்டு தான் வந்து ஹெச்ஆர் ரவுண்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு என்னோட கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வந்திருந்தாங்க அன்றைக்கி மட்டுமே. அதில் போயிட்டு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வேலைக்கு எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கலையோ, ஆனால் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம தைரியமாக சொல்லணும் அப்படிங்கிறப்பயே நம்மளுக்கு அது ஒரு ஹாப்பியான விஷயமா தானே இருக்கும். அதுதான் எனக்கும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைரியமாகவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெளியில் வந்து எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 15 பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் ஒரு 7 பேர் வந்து செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, இது மாதிரி வந்து 7 பேர் வந்து செலக்ட் பண்ணதில் என்னையும் வந்து செலக்ட் பண்ணியிருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்துச்சு. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி வந்து 7 பேர் செலக்ட் பண்ணதில் என்னையும் செலக்ட் பண்ணியிருக்காங்கண்ணே அப்படின்னோடனே, ஓகே அப்படின்னா வந்து ரொம்ப சந்தோஷம்மா, எனக்கு வந்து நீ வந்து இது மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணி கிடைச்சதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாண்ணே, எனக்குமே நானுமே எதிர்பார்க்கல இது மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன், எது கிடைச்சி வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுதான் நானும் உன்கிட்ட சொல்கிறேன், எனக்கு வந்து உனக்கு கிடைச்சது ரொம்பவே ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொன்னார். என் ஃப்ரெண்டும் சொன்னான், பரவாயில்ல உன் தங்கச்சி நல்லா ஆன்சர் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாம்மா அப்படின்னோடனே, ஆமாண்ணே நானுமே வந்து அட்டன் பண்ணி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா முதல் முடி இன்டர்வியூவில் வந்து இதாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயம்தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு தைரியமாக கொஞ்சம் அட்டன் பண்ணேன். ஆனால் எனக்கு கிடைச்ச வரைக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குண்ணே அப்படின்னோடனே, அதுதான் நானும் உன்கிட்ட சொல்கிறது, எதுவுமே வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்காத, முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நென அப்படிங்கிற மாதிரி தான் நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதானே எனக்கும் இப்போ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதை எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் போய் பேசுகிறேண்ணே, உனக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தேன், இப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு கால் பண்ணேன். அம்மா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, நீ எதுக்கோ போய் ஏதோ ஒரு விஷயம் கிடச்சிருக்கு உனக்கு, அதுவே எனக்கு ஹாப்பி தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கிட்டையும் பேசினேன். அவர் சொன்னார், இங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே கிடச்சிருக்கேம்மா அப்படின்னோடனே, அதான் பெரியம்மா சொல்லிட்டாங்க, எப்படியும் அண்ணனுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆகும் கல்யாணம் பண்ணுறதுக்கு, அது வரைக்கும் நீ இருமா, அதுக்கப்புறம் வேணால் கூட இதோட பிரான்ச் எல்லாம் நிறைய வெளியூரில் இருக்குது, இங்கே மாற்றிட்டு போய்க்கலாம், எனக்கும் துணையாக இருக்கும்ல நீ இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கப்பா அப்படின்னோடனே, சரி ஓகே.